ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரே ஓவரில் நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து உலக சாதனை படைத்த இந்திய அணி, ஆச்சரியத்தில் உறைந்த cricket உலகம். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடி வரும் தற்போதைய டெஸ்ட் போட்டி ஒன்றில் இந்திய அணி பிரமாண்ட உலக சாதனை ஒன்றை படைத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த cricket வரலாற்றில் எத்தனையோ சாதனைகள் இதுவரை படைக்கப்பட்டிருந்தாலும் cricket தொடங்கிய காலத்திலிருந்து இப்போது வரை அனைவராலும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது வருடம் விக்டோரியா மற்றும் ஸ்கிராட்ச் லெவன் போன்ற அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டி ஒன்றில் ஒரே பந்தில் இருநூத்தி எண்பத்தாறு ரன்கள் அடிக்கப்பட்டதுதான் cricket வரலாற்றில் இதுவரை பலராலும் வியக்கத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த சம்பவத்திற்கு பிறகு cricket வரலாற்றில் ஒரு பந்திலும் சரி அல்லது ஒரு ஓவரிலும் சரி இதைவிட அதிக ரன்கள் எடுக்கவே முடியாத சூழல் ஏற்பட்டுவிட்டது. அந்தளவுக்கு அழிக்க முடியாத சாதனையாக இந்த சாதனை cricket வரலாற்றில் நிரந்தரமாக எழுதப்பட்டுவிட்டது. ஆனாலும் கூட அப்போதைய உள்ள காலகட்டத்திலும் அப்போதைய உள்ள கிரிக்கெட்டின் தொடர்பான விதிமுறைகளாலும் மட்டுமே வெறும் ஒரு பந்திற்கு இருநூத்தி எண்பத்தி ஆறு ரன்கள் அடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆகவே இந்த சம்பவத்தை ஒப்பிடும்போது தற்போது இந்தியா ஆஸ்திரேலியா விளையாடிய போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாற்பத்தி எட்டு ரன்களை ஒரே ஓவரில் எடுத்துள்ளது என்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த போட்டியில் ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து ஆஸ்திரேலியாவின் ஸ்பின் பவுலர் நாதன் லயன் வீசிய ஓவரில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு ரன்களை குவித்திருந்தனர். இந்த போட்டியில் பவுலர் நாதன் லயன் இரண்டு நோபால்களையும் அதே சமயம் ஒரு ஒய்டு பந்தையும் வீசியிருந்தார். அதிலும் இவர் வீசிய அந்த ஒய்டு பந்து பின்பக்கமாக பவுண்டரிக்கும் சென்றது. இதனால் அந்த ஒய்டு பந்திலையுமே ஐந்து ரன்கள் இந்திய அணிக்கு கிடைத்துவிட்டது. அதே போல இந்த ஓவரில் மொத்தமாக ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து ஆறு சிக்சர்களையும் பறக்கவிட்டிருந்தனர். ஆக மொத்தம் இந்த ஒரே ஓவரில் மட்டும் நாற்பத்தி எட்டு ரன்களை குவித்து ஒரு உலக சாதனை மேட்சாக மாற்றிவிட்டனர் இந்த இருவரும். மேலும் இந்த முறை ஆஸ்திரேலியாவுக்கு வந்த இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியின் மொத்த மானத்தையும் முடித்து விடாமல் போகாது என்பது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியிலேயே கிட்டத்தட்ட முன்னூறு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து பயிற்சி போட்டியிலும் கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபது ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது இந்தியா. அதன் பிறகு ஆஸ்திரேலியா பிரதமர் அணிக்கு எதிராக நடைபெற்ற இரண்டு நாள் டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி அபார வெற்றியை பெற்றிருந்தது. இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மற்றொரு டெஸ்ட் போட்டியில் ஒரே ஓவரில் இப்படியாக நாற்பத்தி எட்டு ரன்கள் குவித்து மற்றொரு உலக சாதனையையும் படைத்துவிட்டது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணிலேயே இந்திய அணியின் இத்தகைய ஆதிக்கத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.